அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். இரண்டு. அர்ஜுனனுக்கு தேரோட்டியதால் கண்ணன் டேஸ் சாரதி என்று அழைக்கப்படுகிறான். பார்த்த சாரதி. பார்த்த சாரதி. ஐந்து. இடமிருந்து வலம். விவசாயிகளின் நண்பன் என்று கருதப்படும் உயிரினம் மண்புழு. மண்புழு. இரண்டு. மேலிருந்து கீழ். அவனை திருமணம் செய்து கொள்வதை விட ஒரு டேஸ் கிணற்றில் விழுந்து விடலாம். பாழும் கிணற்றில். பாழு இம்மு தான் போகணும். பாழும் கிணறு. ஒன்று. மேலிருந்து கீழ். அழுகையின் வெளிப்பாடு. அழுகையின் வெளிப்பாடு. அழுதா என்ன வரும்? கண்ணீர். க இன் நீர் கண்ணீர். ஏழு. இடமிருந்து வலம். செவ்வாய் கிரகம் ஆங்கிலத்தில். செவ்வாய் கிரகம் மார்ஸ். மா இர் is Mars. ஏழு. மேலிருந்து கீழ். மாங்காய் பழுத்தால் மாம்பழமாகிவிடும். மாம்பழம். மா இம் ப ழ இம் மாம்பழம். பதினொன்று. இடமிருந்து வலம். அவன் அன்பும் டேஸ்பும் நிறைந்தவன். அவன் பண் அவன் அன்பும் பண்பும் நிறைந்தவன். ப இன்னு தான் போடணும். பண்பும் நிறைந்தவன். எட்டு. மேலிருந்து கீழ். எட்டு கிடையாது. எட்டு எதுவுமே இல்லையே. எட்டு. சரி விடுவோம், பார்ப்போம். நான்கு. இடமிருந்து வலம். மென்மையான திசுக்களின் தொகுப்பு சதை. ச தை சதை. நான்கு. மேலிருந்து கீழ். தோல் வியாதி சரும நோய். ச ரு ம நோய் சரும நோய். ஆறு. இடமிருந்து வலம். அறிந்து எதிர்ச்சொல். அறிந்து எரி அறியாமல். அ ரி யாமையில் அறியாமல். மூன்று. மேலிருந்து கீழ். பிழை இல்லாமல். த இருக்கு, ரி இருக்கு. தவறின்றி. த வ ரி இன்றி தவறின்றி. இடமிருந்து வலம். பத்து. H one N one virus காரணமாக பரவுவதை டேஸ் காய்ச்சல் என்கிறோம்.
பன்றிக்காய்ச்சல். ப இன்றி பன்றிக்காய்ச்சல். ஒன்பது மேலிருந்து கீழ். கருவி. உபகரணம். உ ப க உப உப க க ர ந இம் உபகரணம். பதினான்கு இடமிருந்து வலம். முதல் திருக்குறளின் தொடக்கம் அகர முதல. அ க ர முதல அகர முதல. பதினான்கு மேலிருந்து கீழ். பிரபஞ்சம். அண்டம். அப்போ இது என்ன வருதுன்னு பார்ப்போம். பதினைந்து இடமிருந்து வலம். நான்காவது வரும் ராசி. நான்காவது வருவது கடகம். க ட இம் கடகம். பதினான்கு மேலிருந்து கீழ். பிரபஞ்சம். அண்டம். அகில் அண்டம். அ இன் ட இம் அண்டம். பதினைந்து மேலிருந்து கீழ். நாரதர் டேஸ் கம் நன்மையில் முடியும். நாரதர் கலகம் நன்மையில் முடியும். கலகம் க ல கலகம். பதினெட்டு இடமிருந்து வலம். பணம் படைத்தவன் கோடீஸ்வரன். டேஷ் மிக்கவன் மாவீரன். பணம் படைத்தவன் கோடீஸ்வரன், டேஷ் மிக்கவன் மாவீரன். பலம் மிகுந்தவன். பலம் ப ப தான் போடணும். லா இருக்குது, இம் இருக்குது. பலம் மிகுந்தவன். பன்னிரெண்டு மேலிருந்து கீழ். உரலின் ஜோடி. உரலுக்கு ஜோடி உலக்கை. உ ல இக் கை உலக்கை. பதினாறு மேலிருந்து கீழ். மேலிருந்து மேலிருந்து கீழ். பதினாறு குதிரை. பரி. ப ரி பரி. பதினாறு இடமிருந்து வலம். பதினாறு இடமிருந்து வலம். எதிர் எதிரி எதிரி பகைவன். பகை வ இன் பகைவன். பத்தொம்போது இடமிருந்து வலம். நாகரிகம் என்பதற்குள் யானை.
பத்தொம்போது நாகரிகம் என்பதற்குள் யானை. இந்த கரி க தான் போடணும், ரீ இருக்குது. இங்கே பரின்னு வந்திருக்கு. இது என்ன கொஸ்டின்னு பார்த்துருவோம். பதினாறு மேலிருந்து கீழ், அதை குதிரை, குதிரைக்கு பரி. பதினேழு மேலிருந்து கீழ். சிறுவர்களுக்கான கதையில் காக்கை ஏமாந்து நரியிடம் பறி கொடுத்தது. வடையை, வடை தான் போடணும், டை தான் போடணும், வடை. பதிமூணு மேலிருந்து கீழ். சிநேகிதன் நண்பன், ந இன் பயின் நண்பன். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம், இடமிருந்து வலம் சிரிப்பு, சிரிப் எட்டு. சிரிப்பு ஆங்கிலத்தில் டேஸ் இல் சிரிப்பு. எட்டு எங்கே இருக்குது? எட்டு கீழிருந்து மேல் தான் இருக்குது. இங்கே இல்லையா? அந்த இது இங்கே வந்திருக்கு. ஸ்மைல் is my ill smile. கொஸ்டினை மாற்றி கொடுத்துருக்குறாங்க, பரவாயில்ல, எழுதிட்டோம் ஸ்மைல். அப்புறம் நான்காவது ராசி கடகம் எழுதிட்டோம். எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.